ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி நிஹாரிகா சமையலில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து சுண்டைக்காலை நனைய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது ஒரு 4 விசில் வந்துருச்சு. இறக்கிட்டு அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க இந்த குழம்புக்கு. இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக குருமிளகு, சீரகம், தனியா, இதை எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்தது போதுங்க, எடுத்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் ருசி கிடைக்குங்க, நல்லாயிருக்கும். இது பாருங்க, வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு ஆறுனதுக்கப்புறமா தனியாக நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போது வறுத்து வச்ச மசாலா கூட கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு நான் வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதும் 1க்கு 2ஆக தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாங்க.
அது கூட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. அது கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா ஜூஸியாக நல்லா ஃப்ரை ஆகி வரணுங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட நான் அரைச்சி எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்துங்க நான் தண்ணி அப்படிங்கும்போது தனியாக தண்ணி சேர்த்தலை. இப்போ நான் இந்த சுண்டைக்கல்லை வேக வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே இதுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது கூட குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடலாம். வாங்க பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நல்லா கொதி வந்திருக்கு. இது கூட நான் இப்போ என்ன சேர்த்த போகிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன சைஸு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா கடல தண்ணியோட, இந்த வேக வச்ச தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துறதுனா சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டுங்க. நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வாங்க குழம்பு எந்தளவுக்கு வெந்திருக்கு, ரெடி ஆயிடுச்சா அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சுங்க குழம்பு. இப்போ இது கூட வந்துங்க இங்கே பக்கத்து வீட்டில் ஒரு காளியம்மா இருக்காங்க. அவங்க தான் சொல்லுவாங்க, ஏய் ஏக குழம்பு மடிகிற இங்கேந்திர ஒசே உடியன் ஊழி ஆகத்தான் குழம்பு சென்னைங்கிறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போ கடல குழம்பு வச்சாலும் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்க, குழம்பு ருசியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இப்போ கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துருக்குறேங்க. குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு புளி தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. அதனால் ஒரு கொஞ்சம் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு 2 செகண்ட் வச்சுட்டு இறக்கிடலாம். குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.